மாட்டு சிறுநீரிலும் கிருமி நாசினி உள்ளதை ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் என பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் தெரிவித்துள்ளார் மாட்டு கோமியம் குடிப்பது நல்லது என்று சென்னை ஐஐடி இயக்குநர் காமகோடி பேசியது சர்ச்சையாகி உள்ளது பலரும் அவரது பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் சென்னையில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய தமிழிசை சவுந்தரராஜன் கோமியம் குடித்தால் டாஸ்மாக் விற்பனை குறைந்துவிடும் என நினைக்கிறார்கள் போலும் என்றார் கறியை சாப்பிடுவர் மாட்டு சாணத்தை பயன்படுத்துவர் ஆனால் மாட்டின் கோமிய மருந்து என்றால் எதிர்க்கிறார்கள் என்று கூறினார் மாட்டு சாணத்தில் கிருமி நாசினி உள்ளது என்றால் மாட்டு சிறுநீரிலும் கிருமி நாசினி உள்ளதை ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் என அவர் அப்போது தெரிவித்தார் ஆராய்ச்சி பூர்வமாக கோமியத்திட்ட மைக்ரோ ஆர்கனிசத்தை ப்ரிவென்ட் பண்ற கேரக்டர் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க அதனாலதான் வீட்டுக்கு முன்னால தெளிப்பாங்க அது வீட்டுக்கு முன்னால தெளிப்பாங்க அதனால் அது வந்து ஆராய்ச்சி பூர்வமாக ஆயுர்வேதத்தில் மாட்டின் சிறுநீர் என்கின்ற கோமியம் மருந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது அது அமிர்த நீர் என்று குறிப்பிடுகிறார்கள் அதை ஆக அந்த மருத்துவத்தில் அந்த மருத்துவத்தில் இப்போ ஆயுர்வேதத்தில் அது மருந்துன்னு சொல்லியிருக்காங்க நீங்கள் வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சங்க இலக்கியத்தில் மாட்டு சாணம் பூசிய முற்றங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதா இல்லையா அப்ப மாட்டு சாணத்துல உங்களுக்கு கிருமிநாசினி நாசினி மாட்டு சிறுநீர்லயும் கிருமிநாசினி நாசினி இருக்கு அதைத்தானே நம்ம சொல்றோம் எல்லா எல்லா மிருகங்கள்ல உள்ள நம்ம சொல்லல இந்த சிறுநீருக்கு இந்த ப இந்த குணம் இருக்கிறது என்பது ஆராய்ச்சி பூர்வம் இன்னும் சொல்ல மியான்மர் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் இதை எடுத்துக்கொள்கிறார்கள் அதனால இது ஒட்டு

உணவு என் உரிமைன்னு நீங்க சொல்றீங்க ஒரு இடத்துல போய் மாட்டிறச்சியை கொண்டு அலுவலகத்தில் தூக்கி வீசுறீங்க இத மாதிரிலாம் செய்றீங்க ஆனால் விஞ்ஞானபூர்வமாக அது மருந்து என்று சொல்லும் போது ஏன் அதை ஒத்துக்கொள்ள மறுக்கிறீர்கள் பாஜகவோ இல்லை என்றால் இந்திய பண்பாட்டு முறையில் எது சொன்னாலும் அதை ஒத்துக்கொள்ள மாட்டோம் அது படித்தறிந்தவர்கள் அது உண்மை அவருக்கு என்ன உள்நோக்கம் இருக்க முடியும் கோமியம் என்பது அது பதப்படுத்துவது பஞ்சகவியம் என்பது இன்னைக்கு அமேசான்லேயே கிடைக்குது அதனால் இது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணது என்பது நான் ஏன்னா இன்டெகிரேட்டட் மெடிசனில் எனக்கு நம்பிக்கை உண்டு நான் வந்து படிக்க மருத்துவம் படித்த அலோபதி படித்த டாக்டர் ஆனால் ஆயுஷ் என்ற இன்டெகிரேட்டட் மெடிசனில் எனக்கு நம்பிக்கை உண்டு அதில் இதுக்கு என் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது